வணக்கங்க. குமுதா சமையல் அறைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் குமுதா சமையல் அறையில் பார்க்க இருக்கிறது கொத்தமல்லி சட்னி தாங்க. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொத்தமல்லி சட்னி நம்ம இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சாப்பாட்டு கூட, இட்லி தோசை கூட, பொங்கலுக்கு, பானிபூரி கூட, ப்ரெட்டு கூட, இது இப்படி எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம மரவள்ளி கிழங்கு வேக வச்சு அது கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் கொத்தமல்லி சட்னி இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா. இப்போ அந்த கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கலாங்க அடுப்பில். நான் வரமிளகா தாங்க சேர்த்துறேன். உங்களுக்கு இன்னும் பச்சை கலர் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா பச்சை மிளகாயே சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு இதுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் ஒரு ஏழுலேருந்து எட்டு மிளகாய் சேர்த்துருக்குறேன். மிளகாயை நல்லா வறுத்துக்கலாங்க. முதல்ல கடாயில் எண்ணெய் விடக்கூடாதுங்க. எண்ணெய் விட்டுட்டோம் அப்படின்னா டக்குன்னு செவந்து போயிடும். நமக்கு மிளகாய் நல்லா வறுப்பட்டு வராது. மிளகாயும் உளுந்தம்பருப்பும் நல்லா வறுத்து வரட்டுங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துறேங்க. கொத்தமல்லி சட்னிக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அதையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா செவக்க வறுத்துக்கணும். செவக்க வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க எண்ணெய் சேர்த்தணும். இப்போவே எண்ணெய் சேர்த்துட்டோம் அப்படின்னா டக்குன்னு செவந்து போயிருங்க. உள்ளே வந்து பச்சைத்தன்மை அப்படியே இருக்கும், பருப்போட பச்சைத்தன்மை அப்படியே இருக்கும். அதுக்காக தான் நம்ம கடைசியாக எண்ணெய் சேர்த்துறோம். இப்போ ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் அது கூட சேர்த்துக்கலாங்க. இஞ்சியை சேர்த்துட்டு இது கூட நல்லா எண்ணெய் சேர்த்து இஞ்சி கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி கொஞ்சம் அந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டுங்க. அப்படியே பச்சை வாசனையோடு இருந்தது அப்படின்னா இஞ்சி கொஞ்சம் கச்சாப்பில் இருக்கும். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாங்க. இஞ்சி அப்படியே அரிஞ்சு சேர்க்காம துருவி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மல்லித்தழையும் அது கூடயே சேர்த்துடலாங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட மல்லித்தழையை சேர்த்துக்கலாங்க. இப்போ மல்லித்தழைக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருங்க. நான் எல்லாத்துக்குமே வதக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்த்துறேன். அதனால் இப்போ சேர்த்துறேன். நீங்கள் கடலெண்ணெய் சேர்த்துற மாதிரி இருந்ததுன்னா எண்ணெயை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மல்லித்தழையை சேர்த்துங்க. இப்போ பாருங்கள், நமக்கு மல்லியெல்லாம் வதங்கிருச்சு. அந்த கடாயோட சூட்லேயே வதங்கிருங்க. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூட மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான புளி கொஞ்சம் சேர்த்துருக்குறேங்க. நான் கொஞ்சம் தேங்காயும் சேர்த்து அரைக்கிறேன். உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சிடலாங்க. இது எல்லாம் ஆறிக்கிட்டு இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் இருந்தது அப்படின்னா நல்லா ஆறிடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்து இதை நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாங்க.
கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாங்க. ஏன்னா பருப்பு இதெல்லாம் இருக்குது, திரு திருன்னு அரைச்சோம் அப்படின்னா நல்லா இருக்காது. ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு தண்ணி அதிகமாக சேர்த்தாத நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கின எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிட்டோங்க. நம்ம அது இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி சட்னி செஞ்சு நம்ம ச குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கூட கட்டி கொடுத்து விடலாங்க. சாதத்துக்கு கூட கிளறி லஞ்சுக்கு கூட கொடுத்து விடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டும் போகாதுங்க. கொஞ்சம் புளி சேர்த்துருக்குறோம், அதனால் எதுவும் ஆகாது, சாப்பாடு எதுவுமே ஆகாதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி கூட ஊறி போய் சாப்பாடு நல்லா ஊறி புளி சாதம் எலுமிச்சை சாதம் கிளறி கொடுத்தோம்னா மதியம் எப்படி ஊறி நல்லா இருக்குதோ அது மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம சட்னியை அரைச்சிக்கிட்டு வந்துட்டோம். இதுக்கு மேலே நம்ம சட்னியை தாளிச்சிக்கலாங்க. நம்மளுக்கு பிரியமாக இருந்தால் தாளிச்சிக்கலாம், இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அப்படியே வச்சுக்கலாங்க. இப்போ நான் கொஞ்சம் மிக்சி கழுவுன தண்ணியை அது கூடயே சேர்த்துக்கிட்டேங்க. மிக்சியில் நிறைய சட்னி இருந்தது, அதனால் வேஸ்ட் பண்ண வேண்டான்னு அதையும் இது கூடயே சேர்த்துக்கிட்டேன். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தாளிச்சிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன்னா எப்போவுமே கடுகு கூட உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்து தான் தாளிப்பேங்க. அதனால் நான் சேர்த்துக்கிறேன். சும்மா நீங்கள் ரெண்டு சாங்கியத்துக்கு ரெண்டு போட்டால் கூட போதுங்க. கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ அது கூட கொட்டிடலாங்க. நம்ம பெருங்காயம் கொஞ்சம் போட்டதுனால பெருங்காயம் கொஞ்சம் கருகிடுச்சுங்க. நம்ம சொல்லியிருக்கிற மாதிரி நீங்களும் கொத்தமல்லி சட்னி அரைச்சி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் இந்த மாதிரி நிறைய வீடியோ போஸ்ட் பண்ண முடியும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றி என்ன நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க வீடியோ பார்த்ததுக்கு. மறுபடியும் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கங்க.